நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனை வந்து நாட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்ட ஒரு பிரபலமான தொலைக்காட்சியிலிருந்து நிறைய பேர் வந்து ஒரே மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சு காவல்துறையினர் வந்து அணுக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல joycrizilda அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக வைஷ்ணவி vaishu அப்படின்ற ஒரு திருநங்கையும் வந்து nanjilvijayan, ஒரு நகைச்சுவை நடிகராக இருக்கக்கூடிய nanjilvijayan அவர்கள் மேல புகார் கொடுக்குறாங்க. தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி தன்னோட உறவாக இருந்து இப்ப ஏமாத்திட்டாரு, இப்ப என் கூட வந்து பழகிறது இல்லை, எனக்கு அது வந்து மனதளவுல வருத்தமா அளிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஜாய் கிறிசல்டாவுக்கு நன்றின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இதை பற்றி என்ன நினைக்கிறது? அதாவது joycrizilda அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதாவது வந்து madhampattyrangaraj வந்து அவங்கள ஏமாற்றிட்டதாகவும் அவங்க வயிற்றில் வளர்கிற குழந்தைய வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தான் அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, திருநங்கை vaishu அவங்க போய் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு nanjilvijayan அவர் வந்து டிவியில் நிறைய ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கிறதா ஏமாற்றிட்டாரு. அவர் வேற ஒரு திருமணம் செஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பார்க்கறதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல, என்கிட்ட பழகிறதில்ல, எனக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்துருக்கு. அது இல்லாமல் மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கு. அதனால் வந்து அவர் வந்து எப்பவும் போல் என்கிட்ட வந்து பழகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில முதல்ல. அதாவது வந்து இப்போ joycrizilda கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆண் பெண் சம்மந்தப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் அவங்க குழந்தை வந்து அவங்க இனிஷியல் வந்து மாதம்பட்டியோட இனிஷியல் வேணுங்கிறாங்க. ஸோ இங்கே வந்து இது ஆதாரமற்ற கம்ப்ளைண்ட் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. vaishu வந்து எப்படி சொல்கிறது, இவர் நாஞ்சில் விஜயனோட சேர்ந்து இருந்த பல ஃபோட்டோஸு, சின்ன சின்ன வீடியோஸு, வீடியோ காலில் பேசினது, இதெல்லாம் வந்து ஆதாரமாக கொடுத்துருக்காங்க. அந்த அந்த ஆதாரங்களில் பார்த்தா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது வந்து நம்ம மறுக்க முடியாது. பட் இருந்தாலும் வந்து என்னோட வந்து மறுபடியும் வாழணும், பேசணும், பழகணும் அப்படின்னும் போது அது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அழுத்தம் இல்லாத ஒரு கம்ப்ளைண்ட்டாக தெரியுது. அதுவும் இல்லாமல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க போலீஸ் ஸ்டேஷனில் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ராயப்பேட்டாவில் இருக்கீங்கன்னா அங்கே ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், விருகம்பாக்கத்தில் இருக்கீங்கன்னா அங்கே ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இப்படி எல்லா பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை மதிக்கிறதே கிடையாது, அதை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. நியாயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த ஏரியாவில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரை தூக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் போயிடுறாங்க. காரணம் என்னென்னா, கமிஷனர் ஆஃபீஸ் போனீங்கன்னா தான் அங்கே வந்து ஒரு நிருபர்கள் எப்போவுமே இருப்பாங்க. அங்கே ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி முக்கியமான விஐபிஸு, இந்த மாதிரி பிரபலங்கள் ஏதாவது பிரச்சனையோடு வரும்போது அவங்க புகார் கொடுத்துட்டு வெளியில் வரும்போது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்லுவாங்க. இமீடியட்டாக அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிய வரும், பரபரப்பாகும், பிரபலமாகும். அந்த மாதிரி எல்லாருமே இப்போ கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஸோ இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த vaishu விஜயன் இவங்க கம்ப்ளைண்ட்டை நம்ம என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. அதாவது நமக்கே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னா இப்போ போலீஸ்காரவங்க எவ்வளோ குழப்பத்தில் இருப்பாங்கன்னு பாருங்க. அதாவது
ஆனா இந்த வழக்குக்கு வந்து நீங்க கண்டிப்பா இதை வந்து நீங்க இந்த குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணலாம்னு சொல்லி வழக்கறிஞர்கள் தான் வந்து கூட்டிட்டும் போறாங்க. வழக்கறிஞர்கள் தான் பக்கத்துலயும் நிக்கிறாங்க. nanjilvijayan வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய மனைவியோட சேர்ந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதுல வந்து அடிப்படையில் ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறீங்கன்னு சொல்றாரு. அவதூறான கருத்துன்றாரு. இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னா எவ்வளவு சாட்ஸ் உங்ககிட்ட இருந்திருக்கலாம். நீங்க சாட்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து சொல்லலை. நான் நிறைய பேசியிருப்பேன் இல்லையா, ஏதாவது உங்ககிட்ட கான்வர்சேஷன் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு நியாயத்தை முன்வைக்கிறாரு. அந்த வீடியோ பத்தியும் காவல்துறையினுடைய அணுகுமுறை இதை பத்தி சொல்லுங்க சார்.
இதை நீங்கள் வந்து சொன்னீங்க வழக்கறிஞர் தான் கூட போயிருக்காங்கன்னு. இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து கூட போகிறதெல்லாம் உண்மைதான். நிறையா பார்த்தீங்கன்னா பிரபலங்களோட வழக்கறிஞர்கள் துணைக்கு போவாங்க. அது வந்து போலீஸ்கிட்ட வந்து பிரபலங்கள் பேசுகிறது அணுகுமுறை வந்து கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்காதுங்கிறதுனால அந்த கேஸ் என்னங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காண்டி வழக்கறிஞர்கள் வந்து கூட போவாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு, அதாவது வந்து இப்போ வழக்கறிஞராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது ஒரு அடிப்படை இல்லாத ஒரு கேஸாக தான் நினைக்கிறேன். அதாவது எந்த எப்படி சொல்கிறது, இந்த கேஸில் வலுவான ஒரு ஆதாரங்களோ எதுவுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை அவங்க vaishu, அவங்கள வந்து nanjilvijayan வந்து இதுக்கு முன்னாடி 7-8 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் செஞ்சிருந்தாரு, ஒன்னா குடும்பம் நடத்திட்டு இருந்தாரு. இப்போ வந்து வேற ஒரு மனைவியை திருமணம் செய்ததுனால வந்து எனக்கு வந்து எங்கூட வரதில்லை, போறதில்லை, எங்கூட பேசுறதில்லை.
குழந்தை பிறந்ததுனால என் கூட வர்றதில்லை அப்படின்றாங்க.
இல்லை அது அப்புறம் அதாவது வந்து எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆதாரங்கள், அதாவது வந்து nanjilvijayan vaishuவை வந்து திருமணம் செஞ்சிருந்தாருன்னா அங்கே ஒரு ஆதாரம் இருக்கும். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து வலுவானதாக இருக்கும். அது வந்து போலீஸ் விசாரிக்கும், கோர்ட்டுக்கு போனாலும் அந்த கம்ப்ளைண்ட் வந்து நிற்கும். இப்போ இவங்க கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் எப்படின்னா, அதாவது வந்து என்னோட பேசணும் பழகணும் அப்படின்னா இது நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. இது வந்து அவங்க சில ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க. அந்த ஆதாரங்களை பார்த்தா ரெண்டு பேருக்கும் நெருக்கமான உறவு இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து nanjilvijayan வந்து திருமணமாகி ஒரு மனைவியோட குழந்தையோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து இவங்க வந்து என் கூட வந்து 7 வருஷமா பழகினாரு, இப்போ வரமாட்டேங்கிறாரு, போக மாட்டேங்கிறாரு, என்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுவே தப்புன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து திருமணமாகி தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவரை வந்து அவரோட புகழை கேவலப்படுத்துகிற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் அமையும். அதுதான் உண்மை. ஸோ நாஞ்சில் விஜயனுடைய ரியாக்ஷன் அது வந்து எப்படின்னா, இந்த புகார் வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா nanjilvijayan வந்து அவரோட இன்ஸ்டா ஸ்டேட்டஸில் அதாவது வந்து சந்திரமுகியில் ஒரு பாட்டு வரும், உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி இந்த காதில் தள்ளு அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை வந்து போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு. அன்னைக்கு மத்தியானமே பார்த்தீங்கன்னா அந்த மாதம்பட்டி ரங்கராஜோட வீடியோ ஒன்று வந்துச்சுல, ஏ பொண்டாட்டி நான் சாப்பிட்டேன், நீ நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா அப்படின்லாம் அவர் கேட்டிருப்பார்ல. அந்த பொண்டாட்டி அந்த அந்த இதை வந்து ரீல்ஸை வந்து ரீக்ரியேட் பண்ணி இவர் பேசியிருப்பார். nanjilvijayan, பொண்டாட்டி நல்லா இருக்கியா, நான் I love you, I love you பொண்டாட்டி, நான் வந்து ஷூட்டிங் வந்துட்டேன், ஷூட்டிங் நடிக்க போகிறேன், நான் சேஃபாக இருக்கேன், யார் என்ன சொன்னாலும் கேட்காத, உனக்கு நான் எனக்கு நீ, பாப்பா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தார். கிண்டலாக எல்லாம் பண்ணியிருந்தார். அதாவது வந்து இதெல்லாம் தேவையற்றது தான். உண்மையாலுமே நான் வந்து வெளியில் விசாரித்த வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த vaishu nanjilvijayan இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பு இருந்தது தான் உண்மை அப்படிங்கிறாங்க. அந்த நட்பு எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறது நமக்கு தெரியாது, உண்மையாக அதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னும் போது வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து நக்கல் பண்ணுற மாதிரி நையாண்டி பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா nanjilvijayan வந்து அவரோட ஒய்ஃபோட வந்து ஒரு தன்னிலை விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி vaishu வந்து எனக்கு வந்து 7-8 வருஷத்துமா தெரியும், நண்பர்களாக தான் நாங்கள் பழகுறோம், இது தவிர்த்து வந்து எங்களுக்கு வந்து உடல் ரீதியாக எந்த தொடர்பு இல்லை, நாங்கள் வந்து வெறும் நண்பர்கள் தான் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அவங்க மனைவியும் சொல்லியிருக்காங்க, அதாவது நாங்கள் வந்து இன்னைக்கு திருமணம் செஞ்சு கணவன் மனைவியாக குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், இந்த இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலையில் vaishu இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா எங்களை பாதிக்காதா, வாழ்க்கையை பாதிக்காதா, எங்களால் வெளியில் தலை காட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அவங்களும் போட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. அதாவது வந்து பொதுவாக ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த vaishu மாதிரி பெண்கள் என்னன்னா யார்கிட்டயாவது ரொம்ப அதிகமான அன்பு காட்டிட்டாங்கன்னா அந்த அவங்க வந்து மறுபடியும் வந்து அவங்கக்கிட்ட அதே அன்போடு இருக்கணும், எல்லா காலத்துலேயும் அதே அன்போடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். இது ஒரு பொசசிவ்னஸ் மாதிரின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்றது, ஒரு கணவன் மனைவிக்குள்ள வந்து இருக்கிற ஒரு பொசசிவ்னஸ் தான் இது. ஸோ இன்னைக்கு வந்து nanjilvijayan அவர் வந்து திருமணம் செய்து வேற ஒரு பெண்ணோட வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காரு, ஒரு குழந்தை இருக்கு, இவங்களை வந்து பார்க்கறதில்ல போகிறதில்ல என்னும்போது இவங்களுக்கு அது வந்து மனசில் வந்து பெரிய அழுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மன அழுத்தத்துக்கு காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. இந்த புகார் வந்து எங்கே போனாலும் அது வந்து எப்படி சொல்றது, இந்த புகார் நிற்காது. போலீஸும் வந்து இது பெருசாக விசாரிக்க மாட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போனாலுமே இந்த புகார் வந்து நிற்காது.
அவ பெயர் தான் மிஞ்சும் இல்ல சார்?
இல்லை nanjilvijayanஐ பொறுத்த வரைக்கும் இது ஒரு களங்கம். அது வந்து அவங்க வந்து அது அப்படி ஒரு புகாரை கொடுத்ததுனால எல்லாருமே இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையுமே வந்து nanjilvijayan இப்படிப்பட்டவரா அப்படின்னு பேசுகிறாங்க.
ஓகே.
அது உண்மையா பொய்யான்னு நமக்கு உண்மையாலுமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவ பேர் தான் மிஞ்சும். இவங்க இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பரிதாபமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க வைஷுவை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ nanjilvijayan வந்து அவங்களோட தொடர்பில் இருந்ததா vaishu சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலுமே தொடர்பில் இருந்தால் கூட இது வந்து அனுமதிச்சது வந்து vaishu தானே.
ம்.
அவங்க அனுமதிக்காமல் nanjilvijayan வந்து அவங்க கிட்ட போயிருக்க முடியாதுல்ல. ஸோ ரெண்டு பேருமே மேலேயுமே இது தப்பு இருக்குது. அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தவறு செய்திருக்கிறாங்க. இப்போ வேற ஒரு சூழ்நிலை, வேற ஒரு வாழ்க்கை வந்து நாஞ்சில் விஜயனுக்கு அமைஞ்சிருச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அதை விட்டு விலகி வந்துட்டார். விலகி வருவார் அப்படிங்கிறது தான் சரியான விஷயம். ஸோ விலகி வந்துட்டார்னும் போது இந்த இடத்துல வந்து வைஷ்ணவி சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, முதல் நாளே வந்துட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாரு, அதுக்கப்புறம் madhampattyrangaraj அவர்களுடைய வீடியோ மாதிரி இமிடேட் பண்ணி இவருக்கு ஏத்த மாதிரி சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சார் இப்போ madhampattyrangaraj அவர்களுடைய வீடியோவையே இமிடேட் பண்ணி குரேஷி, உமர் இவங்கெல்லாம் வந்து அதையே இமிடேட் பண்ணி நக்கல் செய்யற மாதிரியான வீடியோ பண்றாங்க. அது கீழே madhampattyrangaraj வந்து ஒரு பொண்ணு வந்து அவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு, இப்ப நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோ இல்ல ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம அதை கேலி செய்யற வகையில ஒரு அதுக்கு விளக்கம் தரல. ஆனா குரேஷியோட கீழே வந்துட்டு ரொமான்ஸ் பத்தல, என்கிட்ட டியூஷன் வா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துலயும் ஒரு தங்க வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, nanjilvijayan மேல, நீங்க வந்து என்னை ஏமாத்திட்டாரு, என்னை வந்து பயன்படுத்திக்கிட்டாருன்ற ஒரு குற்றச்சாட்டை கமிஷனர் ஆபீஸ்ல போய் வைக்கிறாங்க. ஆனா இவரும் வந்து இதை நக்கல் செய்யற மாதிரி சோசியல் மீடியால போடுறதுன்றத இது ஏதோ நார்மலைஸ் பண்ணி இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதெல்லாம் வந்து இருக்கிறது தான், இதெல்லாம பெருசா பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த ட்ரை பண்றாங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து முட்டாள்னு நினைக்கிறாங்க. அதாவது வந்து இவங்க எப்படி சொல்கிறது, joycrizilda அந்த மாதம்பட்டி கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா joycrizilda வந்து தன்னை ரெண்டாவது மனைவிங்கிறாங்க.
ம். ம்.
முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவின்னு தன்னை கிளைம் பண்ணிக்கவே அவங்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே கல்யாணமானவன் தெரியுது இல்லை, அப்புறம் நீங்கள் ஏன் வந்து அவரை வந்து கணவனாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க? அது உங்கள் மேலே தானே தப்பு. இன்னொருத்தருடைய மனைவின்னு தெரியுது, அப்போ நீங்கள் வந்து அதுக்கு மேலே திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தப்பான விஷயம் தானே. வேற ஒருத்தன் பொண்ண புருஷனை வந்து நீங்கள் எதுக்கு அபகரிக்கணும்?
ம்.
தப்பு தானே. ஸோ இங்கே மாதம்பட்டி மேலேயும் மிஸ்டேக் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். மாதம்பட்டியுமே பார்த்தீங்கன்னா தப்பு தான் செஞ்சிருக்காரு. 100% வந்து மாதம்பட்டியும் தப்பு தான் செஞ்சிருக்காரு. அவர் பண்ணதும் அயோக்கியத்தனம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பணம் காசுலாம் நிறைய இருக்குமா. இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா பணம் காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பெரிய ஒரு செல்வாக்கான ஆளாக இருக்காரு, யார் நம்மளை என்ன செய்ய முடியும், என்ன கேட்ட முடியும், எதாக இருந்தாலும் பணத்தை வச்சு விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கலாம். அதனால் அப்படி வந்து பொது வெளியில் வந்து வீடியோஸ் வெளியிட்டிருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேட்ரு, அப்புறம் vaishu மேட்ரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து சீரியஸாக கொடுத்தாங்களா இல்லை வந்து ஒரு எமோஷனில் கொடுத்தாங்களா அது நமக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது இன்றைக்கி பெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம விஜயனுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில நகைச்சுவை வீடியோக்கெல்லாம் வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து இவங்க உணராமல் பண்ணுறாங்க, தான் உண்மை. அதாவது வந்து நம்ம வந்து தப்பு செஞ்சுருக்கோம், இதுக்கு வந்து நம்ம தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா அந்த கம்ப்ளைண்ட் எப்படி சரி பண்ணுறது? இப்போ joycrizildaவே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, அதை வந்து எப்படி சரி பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற எண்ணங்கள் இல்லாமல் இப்போ vaishu கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு nanjilvijayan வந்து ஏதோ நேரடியாக போய் கூட நம்ம அந்த மாதிரி இருந்திருக்கு, ஒரு காலத்தில் நம்ம பழகணும், இப்போ நான் திருமணம் ஆயிட்டேன் நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லி சமாதானப்படுத்திருக்கலாம். இதெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பொது வெளியில் ஆளுக்கு ஒரு பக்கம் காமெடியாக வீடியோ வெளியிடுறது போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையான விஷயம். அதாவது உண்மையாக சொல்ல போனால் இதெல்லாம் எப்படின்னா அவங்க மக்களை வந்து முட்டாளாக நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது இந்த கம்ப்ளைண்ட் வந்ததையும் அவங்க பெருசாக பார்க்குறாங்க. யார் வியூவர்ஸ் வந்து, அதாவது மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததையும் பெருசாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த காமெடியாக வெளியிடுற வீடியோஸ் இருக்குல்ல, அதையும் ரசித்து பார்க்குறாங்க. ஸோ இது தப்பா சரியா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இதெல்லாம் நடக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ண பார்க்குறாங்க.
ஓகே சார், இந்த இடத்துல நான் நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாம மக்களை வந்து முட்டாளா நினைக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிடுறீங்க. ஆனா இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவர் எந்த ஒரு விளக்கமும் தரல. இவங்களாவது ஒரு நேர்காணல்லாம் வச்சு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி தன் பக்கத்துல இருக்க நியாயம், அது அடிப்படையில நியாயமா இருக்கோ அநியாயமா இருக்கோ, ஆனா அவங்க ஒரு இதை வந்து விளக்குறாங்க. இவர் எதுவுமே சொல்லல. ஆனா இந்த பிரச்சனையை வந்து உடைக்கக்கூடிய வேலையை மட்டும், அதாவது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குரேஷியோட வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்றாரு அப்படின்றப்போ மாதம்பட்டி ரங்கராஜோடைய ஸ்டாண்ட் அப்படின்னு நம்ம எதை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, மாதம்பட்டி ரங்கராஜோட ஸ்டாண்ட் என்னன்னா மௌனமாக இருக்கிறது தான் சாமர்த்தியம்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா வாய் திறந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் உண்மைகளை சொல்ல வேண்டி வரும். ஸோ உண்மைகளை சொல்ல வேண்டி வரும்னும் போது அதை வந்து நம்ம வாய் திறக்காம மௌனமாக இருந்தால் என்னாச்சு? அதாவது உண்மையா பொய்யா, உண்மையா பொய்யான்னு எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் வாய் திறக்காம மௌனமாகவே இருப்பார். ஆனால் மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் உண்மைதான், நடந்ததெல்லாம் உண்மைதான். மாதம்பட்டி செஞ்சது வந்து அயோக்கியத்தனம் தான், அதில் வந்து எந்த சந்தேகம் கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேர் joycrizilda மாதம்பட்டி ரங்கராஜ் ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருந்தது உண்மை, ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்கிட்டு உண்மை, ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை வந்து இன்னைக்கு வயிற்றுல joycrizilda வயிற்றுல இருக்கிறதுங்கிறது உண்மை, எல்லாமே உண்மைதான். ஆனால் joycrizilda வந்து ஒரு பெண்ணாக இருக்காங்க. அவங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு நீதி கேட்டு வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. இப்போ மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, பணம் காசு எல்லாமே இருக்குது, நம்ம வேலையை பார்ப்போம், இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்றது மன எண்ணத்தில் வந்து அவர் வாட்டில் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மொத்தத்தில் வந்து சொசைட்டியில் நிறைய பேர் தவறுகள் செய்கிறாங்க. அந்த தவறுகள் வந்து வெளியே கொண்டு வராங்க. பல பேர் வந்து இந்த மாதிரி பிரபலங்களுடைய குற்றங்களை வந்து தவறுகளை வந்து வெளியில் கொண்டு வராங்க. பட் இருந்தாலும் வந்து இவங்கெல்லாம் வந்து எதுக்கும் பதில் சொல்லாமல் மௌனம் காத்து அந்த அந்த எப்படி சொல்றது ஒரு 10 நாள் பேசுவாங்கம்மா அதிகபட்சம். பார்த்தீங்கன்னா இந்த மாதம்பட்டி அப்புறம் வந்து joycrizilda மேட்ரு வந்து ஒரு 10லேருந்து ஒரு மாதம் பேசுவாங்க. அதே மாதிரி இந்த vaishu மேட்டர்லாம் இப்போவே ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஏன்னா வந்து இப்போ ஒரு பிரபலமான ஒரு கவர்ச்சி நடிகை வந்து இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து அது வந்து அந்த புகார் ரொம்ப அழுத்தமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு புகாரா அப்படின்னு எல்லாரும் கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு 10 நாள், அது ஒரு 10 நாள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல எல்லாத்தையும் ஊற்றி மூடிட்டு அவங்கவுங்க அடுத்த வேலையை பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது புகார் வரும். இப்போ நிறையா கமிஷனர் ஆஃபீஸில் எல்லாரும் போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜாலியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அட கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு வருவோம், பீச்சு பார்க்கெலாம் போகிறோம்ல நம்ம, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அட ஒரு புகார் எடுத்துகிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு வருவோம், அது பீச் பக்கத்தில் தானே இருக்குது, அதனால் அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி என்னமோ நினைக்கிறாங்களோ என்னமோ தெரில.
நீதி நீதின்னு கேக்குறாங்க. என்ன நீதி இதுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம் சார்? இப்போ இவங்களும் வந்து கேக்குறாங்க, எனக்கு நீதி கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றான் இவங்களும் சொல்றாங்க. அவங்களும் அதே தான் குறிப்பிடுறாங்க, எனக்கு என்னுடைய குழந்தைக்கான ஒரு நீதி கிடைக்கணும்ன்றது ஜாய் கிறிசல்டாவோட வாதமா இருக்கு. இதுல நீதின்னு எதை எதிர்பார்க்கறாங்க?
அதாவது இவங்க எல்லாம் செய்கிறதெல்லாம் அநீதி. அதுக்கப்புறம் அநீதியை செஞ்சவங்க வந்து நீதி வேணும்னு கேட்குறாங்க. ரொம்ப முரண்பாடாக இருக்குது. என்ன நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த நீதியுமே கிடைக்காது. அதாவது ஜாய் கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது மனைவி இருக்கு இல்லையா, அந்த அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அவங்க குழந்தை, அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தகப்பன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணாங்கன்னா madhampattyrangaj கிட்ட இருந்து அந்த தகப்பங்கிற உரிமையை வந்து இவங்க பெற முடியும், அந்த இனிஷியலை பெற முடியும், சொத்து எது வேணாலும் பெற முடியும். ஓகேவா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே vaishu nanjilvijayan விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாது. அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு எம்டி டம்ளரை வச்சு என்ன பண்ணுவீங்க?
பேஸ்லெஸ்ஸான ஒரு கம்ப்ளைண்ட்.
ஆமாம், ஒரு தண்ணி ஊற்றுனீங்கன்னா குடிக்கலாம், ஒரு காப்பி ஊற்றுனீங்கன்னா குடிக்கலாம். வெறும் எம்டி டம்ளர் தான் இருக்குது, நீ கையில் வச்சு இப்படி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே காலம் கடந்து போயிடும், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ இந்த வழக்கெல்லாம் வருது. இப்போ சமீபத்துல திடீர்னு இப்படி ஒருத்தர் ஆரம்பிச்சோடனே அடுத்து வராங்க. இன்னும் வர்றதுக்கு எதிர்பார்க்கலாமா? இல்ல இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துட்டு இருக்கா? சின்ன திரையிலயும் சரி, ஏற்கனவே வந்து மீ டூ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய பெரிய அளவுல நடந்தது. இப்போ சின்ன திரையில இந்த மாதிரியான விஷயங்களானது கமிஷனர் ஆபீஸ்க்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் சொன்னீங்க மீட்டு மேட்ரு. இப்போ மீட்டு மேட்ரு யாராவது பேசுகிறாங்களா? யாருமே பேசல. ஒரு காலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே பரபரப்பாக மீட்டு மேட்ரு பேசிகிட்டு இருந்தாங்களா இல்லையா?
ம், ம், ம்.
இன்றைக்கி யாராவது மீட்டு மேட்ரு பேசுகிறாங்களா? அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்லுது, இந்த புகாரெல்லாம் வந்து எப்படின்னா சோஷியல் மீடியா இன்றைக்கி பெருசாகிடுச்சு. நாம பெரிய லெவலில் வந்து சோஷியல் மீடியாவில் எல்லா விஷயங்களையுமே விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மக்களுமே பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து எப்படி சொல்கிறது, யூடியூப் தான் என்டர்டைன்மெண்ட்டாக மாறிடுச்சு. இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்க்கும்போது அது இது ஏதோ ஒன்று செய்திகள், காசிப்ஸ் இதெல்லாம் விரும்புகிறாங்க, மக்களுமே விரும்புகிறாங்க. அதான் உண்மை. அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கிசு கிசுன்னு வரும். அந்த கிசு கிசுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகர் எந்த நடிகை அப்படிங்கிறது தெரியாமல் எதுவுமே சொல்லாமல் ஒரு மல்லிகைப்பூ நடிகர் அப்படிங்கிறாங்க. ஒரு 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 எப்படி சொல்றது, திருநெல்வேலியை சார்ந்த ஒரு நடிகர் அப்படி இப்படின்னு மறைமுகமாக எழுதுவாங்க. அந்த கிசு கிசு ரெண்டே லைனில் தான் இருக்கும். அந்த கிசு கிசுவை படிச்சுட்டு என்ன தெரியுமா, ஏ அது அப்படி அவங்களா இருக்குமோ, இந்த நடிகையாக இருக்குமோ, அந்த நடிகனாக இருக்குமோ, இவங்களா வந்து பலவிதமான கற்பனைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையான நடிகர் நடிகை யாருங்கிறது அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது பல நேரங்களில். பட் இருந்தாலும் அது வந்து ஒரு விவாதம் பண்ணி ஒரு கிஸ் பண்ணி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, ஸோ அந்த மாதிரியான மலங்கள் அது வந்து ஆமாம் இப்போ அந்த மாதிரியான அவங்களே வந்துடுறாங்களா, அவங்களே நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க.
இப்போ வெளிப்படையா அவங்களே வந்துடுறாங்க.
முதல்ல கிசு கிசு இருந்துச்சு, அதாவது நீங்கள் வந்து மறைமுகமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிறைய இருந்துச்சு.
ஓ! அதான் அதான்.
இப்போ வந்து வெளிப்படையாகவே நாங்களே வந்துடுறோம், என்ன கிசு கிசுலாம் எழுதிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தூக்கி போடுங்க, நாங்களே ஓப்பனாகவே வந்துடுறோங்கிற மாதிரி எல்லாருமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் கேட்டீங்க இன்னும் எத்தனை பேர் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் போவாங்கன்னு நமக்கு தெரியாது, இன்னும் நிறைய பேர் போனாலும் போகலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னம்மா, நிறைய இப்போ வந்து எப்படி சொல்கிறது, டெக்னாலஜி அது வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி ஆக்சுவலி உண்மையாக சொல்லப்போனால். ஸோ அதை வந்து சரியாக பயன்படுத்துறது, தவறாக பயன்படுத்துறது ரெண்டு விதம் இருக்குது. அது சரியாக பயன்படுத்தாமல் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து அதை தவறாக தான் பயன்படுத்துகிறாங்க. 100க்கு 90 பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவறாக தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ முதல்ல ரீல்ஸு அது இதுன்னு போட்டு ஒரு குடும்ப பெண்களே எடுத்துங்களேன், கணவனோடே சேர்ந்து ரீல்ஸ் போடுறாங்க, டங்கு திங்கு தங்கு திங்குன்னு ஆடுறாங்க. ஒரு பாட்டு ஏதாவது வந்துருச்சுன்னா, இந்த இப்போ கூட ஒரு பாட்டு மோனிகா மோனிகான்னு ஒரு பாட்டு வச்சுன்னா அதுக்கு எத்தனை பேர் ஆடுறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி லொக்கேஷனு. இன்னும் சொல்ல போனால் கூலியில் வந்து அந்த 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 கேமராமேனு, அந்த டேரக்டரு, அந்த கோரியோகிராஃபரு, அந்த நடித்த பொண்ணு பூஜா கிட்ட இவங்கெல்லாம் தோற்று போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதே கலர், ரெட் கலர் காஸ்டியூமு, அதே மாதிரி ஒரு ஹார்பர் பேக்ட்ராப், அதே மாதிரி இப்போ லைட்டிங்கு, கேமரா, டைரக்ஷன் எல்லாம் பண்ணி எடிட் பண்ணி வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க.
ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு.
ஓகே சார், இன்றைக்கு எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு, திரை பிரபலங்களுக்குள்ள என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும், இப்போ இந்த பிரச்சனைக்கான நீதி அப்படின்னு இவங்க எதை அணுகுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு அர்த்தமற்றதாக இருக்கின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.